அனைவருக்கும் வணக்கம். இது நான் உங்கள் சிவா பால்ராஜ். இன்றைக்கி நம்ம வந்து சொன்ன மாதிரி இது வந்து ஆக்சுவலாக நான் இந்த ட்ரெயினில் போகல. ஸோ நான் போகிறப்போ சைதாப்பேட்டில் இந்த ட்ரெயினை பார்க்க வேண்டியது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்தே பாரத் ட்ரெயினை டேரெக்டாக ஃபேஸ் பார்க்குறது. அதுக்கடுத்து ஆக்சுவலாக நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். ஸோ மெட்ரோ ஸ்டேஷனில் ஏறி போகலான்னு நினச்சேன். பட் இது நான் மெட்ரோ ஸ்டேஷனில் வேறு ஒரு காரணத்துக்காக போக வேண்டியதாகிடுச்சு. ஸோ மெட்ரோ ஸ்டேஷன் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிடுறேன். ஆக்சுவலாக கண்டென்ட் என்னென்னா, நான் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தேன். ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து ஊருக்கு போகிறதுக்கு ஆக்சுவலாக திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு தான் வந்து ட்ரெயின்ஸ் இருக்குது. ஸோ இந்த வெற்றி ட்ராவலில் தான் வந்து நான் ஊருக்கு போனேன். ஸோ மாரியம்மன் கோயிலுக்கு சனிக்கிழமை போயிட்டு அந்த அப்டேட் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அடுத்தது வந்து எங்கள் ஊர் நாலுமாவடியில் வந்து எங்கள் குடும்ப கோயில் விசேஷம் வந்து இருந்தது. ஸோ அந்த கோயிலுக்கு போகிறதுக்காகவும் சேர்த்து ஒரே ட்ரிப்பாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனா தான் இருந்தது. ஸோ இந்த கோயில் வந்து எங்களோட இது. இதில் வந்து காவல்காரசாமி, அதாவது பழைய கரசாமின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதுதான் ஃபஸ்ட் நீங்கள் பார்த்தது. ஸோ இதுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு ஒரு சேவல் கொடுப்போம். That means எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு பாம்போ அல்லது எந்த ஒரு செடி சத்தையோ அல்லது எந்த ஒரு விஷ பூச்சிகளோ வந்து இல்லாமல் பாதுகாக்கணும்னு சொல்லி ஐயனாரை நம்பி கொடுப்பாங்க. அல்லது காவல்கார தெய்வங்கள், அதாவது நிறைய இருக்குது. அதை ஐயனார் அந்த சிங்கம் படத்தில் கூட சொல்லியிருப்பாப்புல அந்த மாதிரி. ஸோ பொங்கல் வச்சுக்கணும். ஸோ பொங்கல் வச்சு முடித்த பிறகு வழக்கமாக வந்து கோயிலில் வந்து கிடாவோ கோழியோ எதுக்கும் கொடுக்குறாங்க, இதுதான் ப்ரொசீஜர் பொங்கல் வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து இந்த பூஜை. ஸோ ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சு ஆரம்பிச்சுட்டு, ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய பானை, கிட்டத்தட்ட 2 கிலோ அரிசி நாங்கள் போட்டோம். வேகிறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆன மாதிரி. ஏன்னா அதுலேயே வேறு சம்பா அரிசி வேறு. ஸோ இப்போ ஒயிட் ரைஸ், அதாவது நார்மலாக வந்து சின்ன அரிசி வந்து சீக்கிரம் வந்துடும். பட் இது வந்து சம்பா அரிசிங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான், ரொம்ப லேட் ஆகிடுச்சு சொல்லப்போனால். ஸோ பொறுமை, எங்களுக்கு வந்து சண்டே தான். ஸோ எல்லாருமே வந்து ஃபேமிலியாக ஒரு கெட் டுகெதர் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ ஃபேமிலியாக எல்லாருமே இந்த அதே மாதிரி கார்த்திகை மாதம் கடைசியில் வந்து பணியாரம் சுட்டுற ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ இந்த 2 ஃபங்க்ஷனும் இந்த கோயிலுக்கு, அதாவது எங்கள் குடும்ப கோயிலுக்கு மட்டும். ஸோ எங்கள் ஃபேமிலி கெட் டுகெதர் மட்டும்தான் இது. ஸோ எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில் அமெரிக்காவில் இருக்காங்க, பாம்பே, சென்னை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி, அதேமாதிரி ஹைதராபாத். எங்கள் ஃபேமிலியில் கிட்டத்தட்ட ஒரு 31 தனித்தனி ஃபேமிலி ஆகிட்டோம். அதை விட அதிகமாக இருக்கும். ஸோ நான் என் கான்டாக்டில் பொறுத்தவரைக்கும் இருக்கிறது ஒரு 31 ஃபேமிலி இருக்கும். ஸோ அந்த 31 ஃபேமிலிலேயும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு திசை நோக்கி போயாச்சு பிழைக்கிறதுக்காக. ஸோ பாம்பே, ஹைதராபாத்து, சென்னை, மேக்ஸிமம் எல்லாருமே சென்னை, அடுத்தது கொல்லம். ஸோ அப்படி ஆல் ஓவர் the world அமெரிக்காவிலேருந்து எல்லா நாட்டிலையும் எங்கள் ஃபேமிலியிலேருந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் வச்சு அவங்கெல்லாம் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பாக கடவுள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நினைவேந்தல் மாதிரி இது வருஷம் வருஷம் அந்த தை மாதம் பொங்கல் வைப்போம். ஸோ தை மாதம் எல்லோரும் பொங்கல் வைப்போம். அதேமாரி குலதெய்வங்களுக்கு அந்த பொங்கல் வைக்கிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வைப்போம். எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஆண் வாரிசுகளை பொறுத்து தான் வந்து இந்த குடும்பங்கள் இது சந்ததிகள் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ கெட்டி கொடுத்துட்டு, அதாவது பெண் பிள்ளைகளை வந்து கெட்டி கொடுத்துட்டு அவங்கள வந்து குடும்பத்தில் இது பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து அந்த குடும்பத்துக்கு போயிடும். ஸோ எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் வாரிசுகளை பொறுத்து பல தலைமுறை, கிட்டத்தட்ட 13 தலைமுறையாக சொல்லுவாங்க என்னுடைய தலைமுறையை வச்சு பார்க்குறப்போ. ஸோ அப்போ வச்சு இந்த ஊர்லேயோ அந்த இது ஸோ நல்லபடியாக பொங்கல் வச்சுட்டு, ஸோ அதுக்கு அடுத்தது இந்த இதெல்லாம் வந்து மேலே நுரையா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தூசிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது இன்னும் ஆக்சுவலாக இது சம்பா அரிசிங்கனால ரொம்ப லேட் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ இன்னும் நிறையா தீ போட்டால் தான் அது வேகும். ஸோ அதுக்கடுத்து இதான் வந்து கோழியை வந்து நாங்கள் இது கொடுப்போம். ஸோ அது டியூ டு சின்ன பிள்ளைங்களாம் பார்ப்பாங்க, அதை கட் பண்ணிட்டு ஸோ அந்த கோழியை வெட்டிட்டு இது பண்ணிவிட்டு அந்த இதை சுடுவோம். ஸோ கோழியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி சுட்டுட்டு திருப்பி வச்சு படையல் போடுறது. இதுதான் வந்து காலகாலமாக ஃபாலோ பண்ணுறேன். ஏன் எதுக்குங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஏன்னா அதான் தெளிவாக சொன்னல. ஸோ காவல் தெய்வங்களுக்கு வந்து இந்த தை மாதத்தில் ஒரு நாள், அதாவது பொங்கலுக்கு அடுத்த நாள் கூட கருநாள் அன்னைக்கு கூட வைப்போம். இப்போ எல்லாருமே நாங்கள் சேர்ந்து ஒரே கோழியாக கொடுத்துட்டாலே ஒரு ஒத்துமையாக சேர்ந்து செய்கிறோம், இல்லை தனித்தனியாக செய்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த இது வந்து நடைமுறைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து ஐயனார் கோயிலுக்கு பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்து இதேமாதிரி கோழியை சுட்டு வச்சுட்டு அடுத்து அதை தான் சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக நல்ல வசதிகள்லாம் வந்ததுனால கொஞ்சம் நடைமுறையெல்லாம் மாறி இப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லாமே சேர்த்து ஒரே இதாக பண்ணிடுவோம். அதேமாதிரி இப்போ சிக்கன் வந்து பத்தாது, நிறைய எல்லோரும் சேர்ந்து பண்ணால் அதனால் தனியாக வந்து இது பண்ணுவோம். ஸோ சாமியை கும்பிட்டுட்டு, ஸோ இது வந்து காவல் காவற சாமி. ஸோ அந்த பொரித்தலை அப்படிம்பாங்க, அதாவது அந்த லெஃப்ட் சைடில் இருக்கும், ரைட் சைடில் இருக்க அந்த பானையை ஒட்டி. ஸோ எங்கள் இதில் வந்து உருவ வழிபாடுங்கிறத விட இந்த மாதிரி தான், இதை விட சின்னதாக இருந்தது பல தலைமுறை. ஸோ இப்போ இந்த தடவை ஒரு 30 பேர் தான் வந்து வர முடிஞ்சுது. மீதி எல்லாருக்கும் வேலை இருக்குது நிமித்தமாக, அல்லது இடையில வேற போன மாதமும் வச்சுருந்தோம் நாங்கள் பணியாரம் சுடுற ஃபங்க்ஷன், அதுலேயும் வெள்ளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் இந்த இடம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சு. ஸோ அடுத்த தடவை எல்லோரும் வர வைக்கிறதுக்கு என்ன முயற்சின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் பேசி பேசி தான் நாங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த கோயில் தேவையான வசதிகள் பண்ணி வைக்கிறது. ஸோ அடுத்த தலைமுறைகள் வந்து எப்படி இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லை காலத்துக்கு ஏற்ற மாற்றி, ஆனால் இந்த பழக்க வழக்கங்கள் அந்த விஷயங்களை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து வருஷம் வருஷம் இந்தந்த தேதியில் நாங்கள் ஃபங்க்ஷன் ரெகுலராகவே கொண்டாடுவோம். ஸோ இது எங்களுடைய தனிப்பட்ட எங்களை ஒரு குடும்பம் மட்டும், எங்களுக்குன்னு சொந்தமாக அந்த கோயில் சுற்றி உள்ள ஒரு 5 படப்புகள், அந்த இதில் வந்து தேவையான ஜாமான்கள் எல்லாமே நாங்கள் கிட்டத்தட்ட வச்சுட்டோம். சமைக்கிறதுலேருந்து சேரு, டேபிள், பெஞ்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி, ஸோ ஒரு காலத்தில் வந்து இதில் வந்து வெறும் ஒரு பூவரச மரம் தான் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே தான் வந்து பணியாரம் சுடுறதோ. அப்போ மழை பெஞ்சதுனால அந்த மண்டபம் போட்டாங்க.
அதுக்கடுத்து இந்த காம்பவுண்ட் போட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன இடமா தான் இருந்து அதேமாரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இதேமாரி குடும்ப கோயில், சக்தி கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கோயில் நடைமுறைகள் வந்து, அதாவது எங்கள் குடும்பம் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம். ஸோ அப்படியே பிரிஞ்சு போயிருந்தாலும் எங்கேயாவது ஒரு 10 வருஷம் 25 வருஷம் கழிச்சு திருப்பி வந்தாலும் நாங்கள் இந்த ஃபங்க்ஷன்ஸ் நடத்துறதுனால ஸோ அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இன்னுமா நடத்துகிறீங்க அல்லது இது சொல்லவே இல்லை தெரியாது எனக்குன்னு. ஸோ அவங்க அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்காம விட்டா கூட அவங்க ஒரு ஜென்ரேஷனில் நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லாமல் போயிடுச்சு, நம்மளுடைய பரம்பரை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி வர்றப்போ நாங்கள் அந்த ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறப்போ வந்து சேர்ந்துக்கிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து யாரையும் வந்து இது பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, ஒதுக்கி வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுடைய வேலை நிமித்தமாக படிப்பு நிமித்தமாக அப்படி அப்படியே போயிடறாங்க. ஸோ ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறதுக்கு இது இல்லை, வர முடியாது. நிறைய பேருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். ஸோ அதுமாதிரி அமெரிக்காவில் இருக்கிறவங்க இதுக்காக வர முடியுமான்னா வர முடியாது. ஸோ ஆனாலும் இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து இப்போ இந்த யூடியூப் அந்த கான்செப்ட் இருக்கிறதுனால நிறைய பேர் சொன்னாங்க ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. நாங்கள் ஆல்ரெடி யூடியூப்லேயே போட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு நான் கொஞ்சம் ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதேமாரி நிறைய கோயிலில் வந்து செலவுகளை கம்மி பண்ணுறதுக்குள்ள வேலைகள் எல்லாம் பார்ப்போம். ஸோ அந்த கோயிலில் ஃபங்க்ஷன் முடிஞ்சது. அதுக்கடுத்து எங்கள் தாத்தாவோட இடத்துல வந்து மட்டன், ஆக்சுவலாக இன்றைக்கி சிக்கன் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு ஹெல்த்தி, அதேமாதிரி ரொம்ப இஷ்யூஸ் இருக்குது. That means நாட்டுக்கோழி இல்லை, இந்த கோழி, இது பிராய்லர் கோழிலாம் வேணாண்டா அப்படின்ட்டு. ஸோ ஒரு 30 பேர் இருக்கும். ஸோ ஒரு 8 கிலோ மட்டன். அதனால் தண்ணி ஊற்றி, that means நாங்களே சோறு பொங்கி வேலைக்கு யாருமே வைக்கிறது இல்லை. ஸோ கூட்டாஞ்சோறு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் அதை குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக சாமியையும் கும்பிட்டுட்டு, ஆக்சுவலாக ஒத்துமையாக இருக்கணுங்கிறக்காக சாமி கும்பிட்றதால சாமி கும்பிட வைக்கிறதே ஒத்துமையாக இருக்கணுங்கிறக்காகவான்னு எனக்கு தெரியல. பட் ரெண்டுமே ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறது தான். அதேமாரி எல்லோரும் சேர்ந்து இந்த அடுப்பில் ரெடி பண்ணி பற்ற வச்சு, ஆக்சுவலாக அது வந்து சாப்பாட்டு ரைஸ்க்கு, இது வந்து ஆக்சுவலாக ஆல்ரெடி பொங்கல் 2 கிலோ போட்டிருக்கோம், அது போக ரைஸும் இருக்குது. இதில் வந்து எல்லாருமே ஆம்பளையாள் பொம்பளையாள் எந்த வித்தியாசம்லாம் எல்லாருக்கும் தனித்தனியாக வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்ன டிஷ் இன்றைக்கி பிளான் அப்படின்னா ரைஸ், ஒயிட் ரைஸு. அடுத்தது இது வந்து வடிக்கிறது கூட நாங்கள் தான். ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணி முன்ன பின்னனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். ஆக்சுவலாக வீட்டுக்கு சமையல் பண்ணுறது வேறு, பட் அண்டால பண்ணுறது வேறு. ஸோ இந்த அண்டால மட்டன் இந்தாட்ட நான் தான் வந்து சூப்பர்வைசர். இது டேஸ்ட் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மட்டன் அடுத்து இது வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோன்னா பாயசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பாயசம் சைடில், ஸோ ரைஸு, மட்டன் குழம்பு, பால் பாயசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பால் பாயசம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து அதுக்கும் நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. இந்த பால் பாயசம் பண்ணாலே பெரிய கதை இருக்குது, பெரிய சண்டையை போட்டுட்ருந்தோம். டேஸ்ட்டாக வரலன்னா ஆக்சுவலாக எங்கள் சித்திகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், டேஸ்ட்டாக வரலன்னா நீங்கள் தான் ஃபுல் பொறுப்பு எடுத்துட்டு நான் தனியாக திருப்பி பண்ணணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் நெய்யில் பொரிச்சு, சாரி நெய்யில் வறுத்து அந்த சேமியாவுமே எல்லாத்தையும் நல்லா நொறுக்கி அது போட்டப்போ செம சூப்பராக இருந்தது. நானே எதிர்பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பத்தலை அப்படிங்கிற அளவுக்கு, ஏன்னா நிறையா தான் போட்டோம். ஸோ நான்லாம் பெரிய டம்ளர்லேயே 2-3 டம்ளர் குடிச்சிட்டேன். அப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள். நான் ஒரு சில விஷயத்த வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பாராட்ட மாட்டேன். ஸோ அந்த பால் பாயசம் நெய்யில் போட்டு வறுத்து பண்ணுறப்ப நல்லா இருந்தது. ஸோ எல்லாருமே ஃபேமிலியில் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்திருந்தோம் இந்த ஃபங்க்ஷனுக்கு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, வர 100 பேருக்கு மேலே உண்டு. ஸோ எல்லோரும் வர முடியல. ஸோ வந்து எல்லோரும் சேர்ந்து நாங்களே வந்து பிளான் பண்ணி அந்த மட்டன் குழம்பு ரியலி சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் தான் உட்காந்து பார்த்து பார்த்து வெந்துட்டாவே ஃபுல்லாக செக் பண்ணி அந்த மசாலா கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்தேன். ஸோ இதான் வந்து எங்களுடைய காவல் தெய்வம் பழையக்கார சாமின்னு சொல்லி. அதேமாரி இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறது வரைக்கும் இந்த கோயிலில் வந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி. அதுமாதிரி சண்டை எதுவுமே நாங்கள் போட்டுக்கிறதில்ல. எல்லாருமே ஏதாவது மனக்கசப்பு இருந்தாலும் சேர்ந்துக்கிடுவோம். ஸோ அதனால தான் எங்கள் தலைமுறைகள் எல்லாமே இன்னும் ஒத்துமையாக இருக்குது. ஸோ நேற்று வந்து மாரியம்மன் கோயில் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் இந்த குடும்ப கோயிலுக்கும் போயிட்டு ஸோ அடுத்த கட்டமாக அடுத்த ஃபங்க்ஷனை பற்றி போடுறேன். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.